ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Have a nice day. தினம் ஒரு தாவரத்தில் இன்றைக்கி ஒரு தாவரம் பார்க்க போகிறது இல்லைங்க, மூணு தாவரம் காட்ட போகிறேன். என்ன தாவரம்னு பார்த்தீங்கன்னா, மூணுமே கிழங்கு செடி வகைகள் தான். நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, உருளைக்கிழங்கு வந்து வளர்ந்துருந்ததுன்னு சொல்லிட்டு சரி அதை வந்து க்ரோ பேக்கில் நட்டு வைக்கலான்ட்டு வச்சேன். அது கூட என்ன பண்ணேன்னா, சேப்பக்கிழங்கையும் நட்டு வச்சுருந்தேன். ஆக்சுவலாக உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்து வளர ஆரம்பிச்சிது. ஆனால் வந்து சேப்பக்கிழங்கு பார்த்திங்கன்னா வேகமாக வளர்ந்துருச்சு. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு இலை மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது என்ன டிஃப்ரெண்ட்டாக வருதுன்னு பார்த்தா அது கூடவே பிடிக்கரணை இருந்திருக்கும் போல். எனக்கே தெரியாமல் நட்டு வச்சுருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். அது வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுது, ஓ இது பிடிக்கரணை செம்ம அப்படின்னு நினச்சிக்கிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது ரெண்டும் பெருசாக வளர்ந்ததுனால உருளைக்கிழங்கு செடியை மட்டும் நான் எடுத்து தனியாக ஒரு க்ரோ பேக்கில் வச்சுட்டேன். அந்த உருளைக்கிழங்கு செடி தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இப்போ தான் வந்து குட்டி குட்டியாக வந்து 2-3 லீஃப் வருது. ஒரு உருளைக்கிழங்குல ஒரு 3-4 செடி வேர் விட்டுருந்ததுங்க. அதை வந்து தனியாக ஒரு க்ரோ பேக்கில் நட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இலை, இந்த கிழங்கு, 2 கிழங்கு செடியும் சூப்பராக வளர்ந்துருக்கு. அப்புறம் யாரெல்லாம் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி விளையாடிட்டு இருக்கீங்க சின்ன வயசில் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அந்த கலரு பாருங்களேன், அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இயற்கை வந்து செம்மங்க. அதை ரசிக்க ரசிக்க வந்து அது வந்து பிரமிக்கத்தக்கதாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுவேன். எப்பயுமே வந்து அது சின்ன விஷயமா.